ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ஃபுல்லாகவே வாஷிங் மிஷின் பற்றி தான் இருக்க போகுது. நீங்கள் ஏற்கனவே மிஷின் வாங்கி இருந்தால் கூட அதில் இன்னும் நம்ம எஃபிஷியண்ட்டாக வாஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி செட்டிங்ஸ்லாம் பண்ணலாம், எப்படி டீஸ்கேல் பண்ணலாம், அந்த மாதிரியான தகவல்லாம் இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசாக நீங்கள் மிஷின் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் எந்த மாதிரி மிஷின் வாங்கலாம், எது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், எது எஃபிஷியண்ட்டான வாஷிங் நம்மளுக்கு கொடுக்கும், இந்த மாதிரியான நிறைய பயனுள்ள தகவலை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோட இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா L G top load six point five K G capacity. Capacity வந்துட்டு எப்படி மெஷர் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா கேஜியில் ட்ரம்மோட கொள்ளளவு பொறுத்து தாங்க மெஷர் பண்ணுறாங்க. அதாவது மிஷின் சின்னது, மீடியம், பெருசு அந்த மாதிரி நிறைய சைஸஸில் இருக்குது. அது ட்ரம்மோட கொள்ளளவு பொறுத்து. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜிங்கிறது ஒரு மீடியமான சைஸு. நாலு பேர் இருக்கிறவங்களுக்கு நல்ல தாராளமாக துணி துவைச்சிக்கலாம். பெட்ஷீட்டும் இதிலே போட்டு நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால நான் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வாங்கினேன். இந்த மாதிரி துணியை வந்துட்டு ஈரம் பண்ணிவிட்டு நல்லா கிளாஸு, ட்ரம்மை சுற்றி இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிக்கோங்க. இந்த செட்டிங்ஸ் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஈரம் படாமல் பார்த்துக்கோங்க. இப்போ உள்ளே இருந்து நான் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இதில் பாருங்கள், ஓப்பன் பண்ணால் நம்ம துணி துவைக்கும் போது அந்த ஃபைபர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அழுக்குகள், ஃபைபர்ஸு, அது எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளே தான் போய் டெபாசிட் ஆகும். அதனால துணி துவைச்சி முடித்ததுக்கப்புறமேட்டு இதை நம்ம எடுத்து இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் மாசெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ட்ரம்முக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணிடணும். இது இந்த டாப் லோடில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மிஷின்லேயும் ஒவ்வொரு மாதிரியான செட்டிங்ஸில் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அது எ எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நல்ல எஃபிஷியன்ட் வாஷிங் உங்களுக்கு கிடைக்கும். என்னோடய மிஷினில் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் வாஷிங் பண்ணும்போது நான் எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன். இது வந்துட்டு வாஷிங் பால்ஸ். பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரியான பால்ஸ் வந்துட்டு மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு பால்ஸ் வாங்கி மிஷினில் போட்டு விட்டுட்டிங்கன்னா துணி துவைக்கும் போதும் இந்த பால்ஸ் போட்டுடணும், மிஷின்லேயே அது இருக்கணும். நல்ல எஃபிஷியண்ட்டான வாஷிங் கிடைக்கிறதுக்காக இந்த பால்ஸ், இதுக்கு பேர் வாஷிங் பால்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சோப்பு பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது நான் யூஸ் பண்ணுறதில்ல, லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம பவுடர் போடும்போது என்ன ஆகுதுன்னா அங்கங்கே திட்டு திட்டாக சோப்பு தூள் நின்றுது. அதனால எனக்கு லிக்விடு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் லிக்விடு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் லிக்விடு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு மெயின் சுவிட்சை ஆன் பண்ணிடுறோம். வாட்டர் வர்றதுக்கான பைப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த பைப்பில் வந்துட்டு வாட்டர் அவுட்லெட்டுக்கு நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுறணும்.
டியூபை எடுத்து விட்டுருங்க. சில வீடுங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன டியூப் சைஸாக இருக்குது, அது டாய்லெட் வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாத மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு லாங் டியூபு கூட மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அந்த டியூபை வாங்கி கூட நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். டாய்லெட்டோட அந்த டோர் வரைக்கும் அந்த டியூபு வர மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி கடையில் வாங்கியுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ செட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா மெயின் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு, மெயின் சுவிட்ச் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் ஸ்டாப் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பீப் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், சவுண்டு சவுண்டு வேணானாலும் நீங்கள் விட்டுறலாம். இதில் வாட்டர் லெவல், நம்ம துணி வந்துட்டு கம்மியாக போட்டோம் அப்படின்னா வாட்டர் லெவலை கம்மி பண்ணிக்கணும். அதிகமான துணியாக இருந்தால் அதிகப்படுத்திக்கணும். இது எனிவே வந்துட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் செட்டிங் தான். இப்போ ஆட்டோமேட்டிக் செட்டிங்லேயே கூட ரின்ஸ் வந்துட்டு ரெண்டு ரின்ஸ் வரும். ஸ்பின்னும் பார்த்திங்கன்னா மீடியம் ஸ்பின் வரும். ஸோ நம்ம தேவைப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சம் செட்டிங் நானும் கொஞ்சம் மாற்றிக்குவேன். ஆட்டோமேட்டிக்காகவே வந்தாவே கூட நான் ரின்ஸ் வந்துட்டு எனக்கு ஒரு ரின்ஸ் கொடுத்துக்குவேன். ஸ்பின்னும் வந்துட்டு லோவாக தான் நான் எப்பயுமே வைப்பேன். ரொம்ப மழை பெய்கிற காலத்தில் மட்டும்தான் நான் மீடியம்க்கு போவேனே தவிர மேக்ஸிமம் நான் லோ ஸ்பின் தான் கொடுப்பேன். ஏன்னா துணியோட லைஃப் உங்களுக்கு நிறையா வரும், அதுக்காக லோ ஸ்பின்னில் நான் கொடுப்பேன். இப்போ வெய்ய காலத்துலலாம் உங்களுக்கு வந்துட்டு ஹையர் ஸ்பின் தேவையில்லை, நீங்கள் லோவில் வச்சு நீங்கள் வந்துட்டு ஸ்பின் பண்ணி காய போடலாம், துணி டக்குன்னு காஞ்சிரும். Front load machine, top load machine. அதாவது டாப் லோடுனா இப்போ நான் காட்டுறேன் இல்லைங்களா, இந்த மிஷின் டோர் வந்துட்டு ஓப்பனிங் உங்களுக்கு டாப்பில் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் டோர் கொடுத்து ஃப்ரண்ட்டில் ஓப்பனிங் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்துட்டு front door machine. Top load front லோடில் ஃப்ரண்ட் லோடு நல்லா எஃபிஷியன்ட் வாஷிங் கொடுக்கும். அப்புறம் எதுக்கு நான் டாப் லோடு வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஹேபிட் என்னென்னா, நான் ஒட்டுக்கா எல்லா கிளாத்தையும் டம்ப் பண்ணிவிட்டு நான் ஒன்ஸ் போட்டுட்டேன்னா ஸ்பின் ஆகிற வரைக்கும் அப்படியே விட மாட்டேங்க. நடுவில் மறுபடியும் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு துணி போடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு துணி வந்துட்டு போடணும் போல் இருக்கும், நான் மறுபடியும் அதை எடுத்து நான் வாஷிங்கில் போடுவேன். ஸோ அதனால் நான் இந்த டாப் லோடு நான் வாங்கினேன். ஃப்ரண்ட் லோடு வாங்கிட்டிங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் கிளாத் எல்லாத்தையும் லோடு பண்ணிட்டீங்கன்னா ஸ்பின் ஆகிற வரைக்கும் நீங்கள் டோரை ஓப்பன் பண்ண முடியாது. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் டாப் லோடு வாங்கினேன். இதுக்காக டாப் லோடிங் மிஷின் வந்துட்டு நல்லா இருக்காதா, வாஷிங் நல்லா இருக்காதா அப்படிலாம் இல்லைங்க. ரொம்ப நல்லாவே இருக்குங்க, நல்ல எஃபிஷியண்ட்டாகவே இருக்குது. டாப் லோடை விட ஃப்ரண்ட் லோடில் எஃபிஷியன்சி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா டாப் லோடு மிஷின் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஃப்ரண்ட் லோடுது கொஞ்சம் ஹையராக இருக்கும். இது வந்துட்டு டீஸ்கேலிங் பவுடர். இது வந்துட்டு ஒரு சால்ட்டு தான். உப்பு தண்ணி நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது ட்ரம்மில் ஸ்கேல் நிறைய ஃபார்ம் ஆகும். நான் வந்துட்டு இங்கே பெங்களூரில் காவிரி வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ஸ்கேல்ஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகிறது கிடையாது ட்ரம்மில். இருந்தாலுமே நான் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இந்த சால்ட்டை ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டுட்டு மிஷினில் டப் க்ளீன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே டப் க்ளீன் ஆகிடும், ஸ்கேல்ஸ் எல்லாமே டீஸ்கேல் ஆகிடும்.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நீங்களும் இந்த மாதிரி டீஸ்கேலிங் பவுடர் யூஸ் பண்ணி டப் க்ளீன் பண்ணிக்கலாம். சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி டீஸ்கேல் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு பவுடர் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன் இல்லைங்களா, திட்டு திட்டாக இருக்கனால. அதனால் கொஞ்சம் தண்ணி ஃபில் ஆனதுக்கப்புறமேட்டு நான் லிக்விடு ஊற்றிட்டு கையிலே அலாசி விட்டு மிஷினை ஆன் பண்ணி விட்டுருவேன். வாஷிங் பவுடருமே நான் வச்சுருப்பேன், லிக்விடும் வச்சுருப்பேன். மிஷினில் போடுற கிளாத் எல்லாத்துக்குமே நான் லிக்விடு ஊற்றிக்குவேன். மேட்டு, அதே மாதிரி நம்ம கிச்சன் கிளாத்தெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நான் கையில் தான் வாஷ் பண்ணுவேன். அதுக்கு நான் சோப்பு பவுடர் யூஸ் பண்ணிக்குவேன். துணிகள் நிறையா இருக்கும்போது நீங்கள் ரெண்டு மூணு பேட்சாக போடுறது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேப் விட்டு போடுங்க. கண்டினியூவஸாக நீங்கள் மிஷினை ரன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மோட்டர் ரொம்ப சூடாகி மோட்டர் கெட்டு போயிடும். டாய்லெட்டை ஒட்டியே நான் மிஷின் வச்சுருக்கிறதுனால ஹிட்டு ஜெல்லை மிஷின் கடியிலையும் சைட்லேயும் வந்துட்டு நம்ம போட்டு விட்டுறலாம். வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு இல்லை ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போட்டுடணும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஜெல்லோட அந்த பவர் இருக்கிற வரைக்கும் கரப்பாம்பூச்சி வராது, அதுக்கப்புறம் திரும்பவும் வர ஆரம்பிச்சிடும். அதனால நான் ஜெல்லும் யூஸ் பண்ணுவேன், அப்பப்போ ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த கரப்பாம்பூச்சிக்கு எந்த மாதிரி ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி எந்த மாதிரி நம்ம வந்துட்டு கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம என்னென்ன ரெமிடிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வரக்கூடிய வீடியோஸில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். துணி காய வைக்கிறதுக்கு வெளியில் பால்கனியில் இந்த மாதிரி செட்டப் இருக்குது. ஆனால் நான் இதில் துணி காய வைக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு சன்லைட் அதிகமாக படுறதில்ல. மழை வரும்போது மட்டும்தான் நான் இந்த ராடு யூஸ் பண்ணுவேன் துணி காய போடுறதுக்காக. மற்ற நேரத்தில் ஃபுல்லாக நல்ல வெயிலில் மொட்டை மாடியில் துணி காய போட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்டான ட்ரையிங் ப்ராசஸ்ஸு. இந்த மாதிரி நம்ம வெளியில் காய போட்டு எடுக்கும்போது தான் துணிகளுக்கு வந்து ஸ்மெல்லும் இருக்காது, அதே சமயம் அதில் இருக்கக்கூடிய ஜெர்ம்ஸும் எல்லாம் செத்து போயிடும். இதுதான் பெஸ்ட்டு ப்ராசஸ். ஆனால் மழை வரும்போது இந்த ராடு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல பெஸ்ட்டாக இருக்குது. துணி வெயிலில் காய வைக்கும்போது கலர் ஃபேட் ஆகாமல் வெளுத்து போகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் துணியை திருப்பி போட்டு காய வைக்கலாம். கிளிப்ஸ் வாங்கும்போது நல்ல மொத்தமான பிளாஸ்டிக் கிளிப்பு இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் கிளிப்பாக வாங்குங்க. இந்த உட்டன் கிளிப்ஸ்லாம் வாங்கினீங்கன்னா அதில் வாய்ப்பகுதி ரொம்ப சின்னதாக இருக்கும், மொத்தமான துணியெல்லாம் காய வைக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.